பேசுகிறேன். இன்றைக்கி ஆன்மீக தகவலில் அறுபத்தி மூணு நாயன்மாரில் மூன்றாவது நாயன்மாரான அமர்நீதி நாயனாரை பற்றி பேச போகிறோம். அமர்நீதி நாயனார் வந்து சோழ நாட்டில் பழையாறைங்கிற ஊரில் வந்து வியாபாரம் செஞ்சுட்டு இருக்காரு. அவர் சிறந்த வியாபாரி, நல்ல செல்வ செழிப்பு மிக்கவர். அவர் அவர் வந்து பொன் பொருள் எல்லாத்தையும் வியாபாரம் பண்ணுறவர். பட்டு அங்கவஸ்திரம், பட்டு வேஷ்டி, பட்டு எல்லாம் எல்லாம் என்னென்ன இருக்கோ பட்டெல்லாம் எல்லா இதுவும் வைரம் வைடூரியம் எல்லாத்தையும் வந்து எல்லா வியாபாரத்தையும் செய்கிறவர் அவர். எல்லா வகையான வியாபாரமும் செய்கிறவர், செல்வ செழிப்பு மிக்கவர் அவர். அவர் வந்து ஆனால் அவர்கிட்ட வந்து ஒரு என்னன்னாக்கா சிறு சிறந்த சிவபக்தர் அவர். சிவனடியாருக்கு வந்து சிறந்த தொண்டு எல்லாம் செய்வார் அவர். அவர் அது மாதிரி பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒரு நாள் திருநல்லூர்னு ஒரு ஊருக்கு போகிறாரு. அந்த ஊருக்கு போனோடனே அங்கே அந்த இடம் வந்து அவருக்கு ரொம்ப பிடிச்சி போய்டுறது. அது அங்கே வந்து தனக்காக ஒரு வீடு அமைச்சிக்கிறாரு. அவன் வீடு அமைச்சுட்டு அங்கேயே ஒரு திருமடம், திருமடங்கிறது அதாவது சிவனடியார் தங்கறதுக்கு ஒரு இடத்த அது உருவாக்கிக்கிறாரு. அவங்களுக்கு வந்து சிவனடியார்களை அவர் என்ன பண்ணுவார்னா அன்னதானம் எல்லாம் போடுவார். அன்னதானம் வழங்கிட்டு அவங்க அவருக்கெல்லாம் வந்து கட்டிக்கிறதுக்கு ஒரு கோவணமும் ஒரு க ஒரு அது அரைக்கச்சான் மாதிரி இடுப்பு இடுப்பு வரைக்கும் க அணிகிற மாதிரி ஒரு ஆடையும் தருவார். அப்புறம் அவங்களுக்கு வந்து கையில் தண்டத்தை கொடுப்பாரு. அப்புறம் விபூதி ப இது ப பையை வந்து கொடுப்பாரு. இதெல்லாம் வந்து இலவசமாக அவருக்கெல்லாம் கொடுப்பாரு. இதை வந்து வந்து தன்னுடைய தொழிலாக வச்சுட்டு இருந்தார். அது மாதிரி செஞ்சுட்டு இருந்தார். அது மாதிரி பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒரு நாள் என்ன பண்ணுறாரு, ஒரு அந்தணர் வராரு. சிவனடியார் ரூபத்தில் ஒரு அந்தணர் வந்து வராரு. அவர் வந்து அவரை பார்த்தோன்னே இவருக்கு வந்து அவர் வந்து ரொம்ப ரொம்ப மெய் சிலிர்த்து போய் அவர் வணங்குறாரு. வணங்கி அவர் வந்து வந்து வாங்க, உங்கள் நீங்கள் வந்து உங்கள் வரவு வந்து நல்வரவாகுக அப்படின்னு சொல்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு அவர் கையில் வந்து ஒரு தண்டம் வச்சுட்டுருக்காரு. அவர் வந்து என்ன சொல்கிறார், நான் வந்து ரொம்ப ரொம்ப தொலைவாக வந்து நடந்து வந்திருக்கேன், எனக்கு கொஞ்சம் இளைப்பாறிட்டு போகணும்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. சரிங்க சரின்னு சொல்லிட்டு இந்த திருமடம் இருக்குது, இங்கே உட்காருங்கன்னு சொல்லிட்டு அதில் அமர சொல்லிடுறாரு. நீங்கள் வந்து இங்கே வந்து உணவு அருந்திட்டு நிதானமாக நீங்கள் போகலாம் அப்படின்னு சொல்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு அவரும் சொல்கிறாரு, நான் வந்து வந்து முதல்ல வந்து நான் நீராடிட்டு வந்துடுறேன், இங்கே காவிரி இருக்குது, காவிரியில் போய் நீராடிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதை வந்து ஆனால் நான் என்கிட்ட இந்த தண்டத்தில் வந்து நான் ரெண்டு கோவணம் வச்சுருக்கேன், இந்த கோவணத்தை வந்து நீ வந்து தொலைக்காமல் வச்சுருக்கணும், நான் வந்து குளிச்சுட்டு வர வரைக்கும் இதை வந்து நீ வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட கொடுக்குறாரு. மழை வர மாதிரி இருக்குது, நனையக்கூடாது அப்படின்னு சொல்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு அவரும் வந்து ஒரு பயபக்தியோடு அதை வாங்கி ஒரு பேழையில் போட்டு வைக்கிறார். பேழைன்னா பெட்டி, பெட்டியில் போட்டு வச்சு பூட்டி வச்சிடுறாரு. பூட்டி வச்சுட்டு அவருடைய வேலைகளை செய்ய போகிறாரு. சரின்னு செஞ்சுட்டுருக்காரு. அதுக்காட்டியும் அந்த சிவனடியார் வந்து குளிச்சுட்டு வந்துட்டு இந்த என்ன பண்ணுறாரு, என்னுடைய கோவணத்தை கொடு அப்படின்னு கேட்குறாரு. இவரும் வந்து இதோ வரேன் உடனே வந்து கொண்டு கொடுத்தேன்னு சொல்லிட்டு ஒரு வினாடியில் கொடுத்துட்றேன்னு சொல்லிட்டு போய் கோவணத்தை கொண்டு வர போவார். போய் அந்த பேழையை தேடி பார்த்தா அதில் வந்து அந்த கோவணம் காணாமல் போயிடும். என்னடா இது மாயமாக இருக்கே, இங்கே வந்து யாருமே திருட மாட்டாங்களே, அப்படின்னு ரொம்ப இதுவாக இருப்பார், பயந்து போயிடுவார். என்னாச்சு ஏதாச்சுன்னு அவருக்கு ஒரு பயம் வந்துடும். அப்புறம் அந்த சிவனடியார் கேட்பார், என்னப்பா இங்கே வந்து திரு திருடு போயிடுச்சா, உங்ககிட்ட கொடுத்த கோவணம் என்ன ஆச்சு, எல்லாம் காற்றுல பறந்து போயிடுச்சா அப்படின்னு வந்து கேட்பார். இங்கே திருடு போகிறதுக்கு யாருமே சான்ஸே இல்லை, ஏன்னா இங்கே இருக்கிறதுல சிவனடியார்கள், அதனால் இங்கே திருடுறதுக்கு வாய்ப்பே கிடையாது அப்படின்னு சொல்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு, எனக்கு தெரியாது, எனக்கு அந்த கோவணம் தான் வேணும், எனக்கு இல்லை நான் வந்து பட்டு துணியால் ஆன கோவணங்கள் நிறைய வச்சுருக்கேன், அதை வேணால் தரேன் அப்படின்னு சொல்லுவார். இவர் தான் சிவனடியாருக்கெல்லாம் பட்டு கோவணம் கொடுக்குறது வழக்கமாச்சே, வழக்கமாக வச்சுட்டுருக்கார். அதனால் அது இவர் வந்து அதை நான் கொடுக்குறேன், எனக்கு கிடையாது, அதுதான் வேணும் அப்படின்னு சொல்லி. சரி அப்படின்னாக்கா எனக்கு இது அன்றைக்கி வந்து துலாபாரம் மாதிரி பண்ணுறியா, எனக்கு என்னுடைய கோவணத்துக்கு சரியான எடைக்கு தகுந்த எடையான எடையான துணியை வந்து நீ கொடு எனக்கு அப்படிங்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு இவரும் வந்து கோவணம் தானே எவ்வளோ இதுவாக இருக்க போகிறது, கொஞ்சம் தானே, அது எவ்வளோ எடை இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு இவரும் வந்து அதுக்கு வந்து துலாபாரத்துக்கு ஒத்துன்னு விட்றாரு. நம்மக்கிட்ட தான் எவ்வளோ பட்டு கோவணங்கள் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதில் சொல்லிடுறாரு, ஆணவத்தோடு சொல்லிடுறாரு. சரின்னு அதை ஒத்துன்னு விட்றாரு, அது எவ்வளோ எடை இருக்க போகுதுன்ட்டு. அவரும் வந்து தங்கிட்ட இருக்கிற எல்லா பொருளும் வைக்கிறாரு. ப பட்டு வேஷ்டி, பட்டு அங்கவஸ்திரம், பட்டு புடவை, என்னென்ன இருக்கோ, வைர வைரத்தாலான நகை, எல்லா நகைகள், ஆபரணங்கள் எல்லாத்தையும் வச்சு வச்சு பார்க்குறாரு. அந்த அந்த தராசை வந்து கீழே இறங்கவே மாட்டேங்குது. எல்லா பொருளும் இழந்துடுறாரு, எல்லா பொருளும் வச்சிடுறாரு. அவர்கிட்ட வைக்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது கடைசியில். அதுக்கப்புறம் அவர் வந்து இதுக்கு என்னடா பண்ணுறதுன்னு இது பண்ணுறாரு. அப்புறம் தான் தன்னுடைய தவறை உணர்றாரு. நம்ம வந்து என்ன தவறாக நினச்சிட்டோம், நம்ம என்ன பண்ணிட்டோம், நம்ம இது இந்த கோவணத்துக்கு எடையாக நம்மகிட்ட இல்லை, நம்மக்கிட்ட இல்லாத பொருளாங்கிற மாதிரி நம்ம ஆணவத்தோடு பேசிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட தவறை உணர்றாரு. சரின்னு சொல்லி இறைவனை வணங்கி, நான் இது வரைக்கும் செஞ்ச த சிவ சிவனடியார்கள் செஞ்ச தொண்டெல்லாம் வந்து உண்மையாக இருந்ததுன்னா இது வந்து இந்த தராசு வந்து சமமாக நிற்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான், என் மனைவி, என் ம மகன் மூணு பேருமே வந்து தராசில் வந்து இந்த துலா துலாபாரத்துக்கு நாங்களே அமர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மூணு பேருமே அமர்ந்துடுவாங்க. அதுக்குள்ளே உட்காருவாங்க. அவங்க மூணு பேர் உட்காந்தோடனே அந்த தராசு வந்து சமநிலைக்கு வந்துடும். அதுலேருந்து என்னன்னாக்கா, இவர் வந்து சிவனை வந்து மனமுருகி வேண்டுறார், தன்னோட தவறை உணர்றாரு. உடனே வந்து சிவன் வந்து வானத்தில் வந்து வந்து என்ன பண்ணுறாரு, பார்வதி தேவியோட வந்து அவரை வந்து நீ வந்து இனிமேல் என்னோட சிவலோகத்தில் வந்து எங்களோட சேர்ந்து இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு காட்சி அடித்து ம காட்சி கொடுத்து மறைஞ்சு போயிடுறாரு. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, சிவபக்தியோடு இருக்கணும், இருந்தால் நம்ம வந்து உலகத்தில் நன்மை கிடைக்கும். நன்றி, வணக்கம். இது அடுத்தது வந்து அடுத்த பதிவில் நம்ம பார்க்கலாம்.